Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குரிய பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னா, இந்த மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கு ரிஷப மனையில வக்ரமாக இருந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே போல புதன் பகவான் மகர மனையில் வீற்றிருக்கார் அல்லவா, அப்போ புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி. அதே போல சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாவது பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனமனையில், கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்ப மனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார்கள். ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகிறது, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது, கடன், நோய் எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள் நம்ம எந்த மாதிரியான வியூகத்தை கடைபிடிக்க வேண்டும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு செல்வதற்கான யோகம் இருக்கா, இதை பற்றி இதை போல பல விஷயங்களை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு. அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்போ இந்த பிப்ரவரி நான்காம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ பனிரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கு. அப்போ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கு. அப்போ வலிமையாக இருக்கிறது. அப்போ பத்துக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, வியாபார ரீதியாக நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கு. அப்போ தொழிலில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஸ்டாக் எல்லாம் வித்தாக போகக்கூடிய தன்மை, அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்து உற்சாகப்படுத்தக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நல்லவைகள், நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் இன்னொரு தொழில், ஏன்னா தனக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறல்லவா, அப்போ இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கணும் அல்லது தொழிலை விரிவுபடுத்தணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும். இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா, உங்க ராசிநாதன் எட்டுல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அவர் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது நிகழும். அது எப்போ? பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நினைத்த, நீங்கள் நினைக்காமல், அதாவது சில சங்கடப்படுத்தி கொண்டிருந்ததில்ல, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததில்ல, அப்புறம் செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் அத்தனையும் சுமூகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்போ தொழில் ரீதி நன்றாக இருக்க போகிறது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் வேலை என்கிறது குறிப்பாக அந்நிய மாநிலத்தில், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அங்கே அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிற கொடுப்பினை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கா இந்த மாதம் அப்படின்னா நல்லாவே இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போது வீடு ஆல்டர் பண்ணுவதற்கான காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. எப்போ? பிப்ரவரி பதினொன்றுக்கு அப்புறம். வண்டி வாகனம் இருக்கிறவங்க கூட சில பழுது ஏற்பட்டு அதை மாற்றி விடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் முதல் பாதி பார்த்தீங்கன்னா நான்குக்குரியவன் எட்டில் இருக்கிறனால வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு உகந்த காலகட்டம் எப்போன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா வாகன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையாக இருப்பதும், வாகன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் போய் அமரும் போது உங்களுக்கு நல்ல நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே மாதிரி வீடு வாங்குறதும் வீட்டை விற்கிறதும் அல்லது வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டை ஆல்டர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் பிப்ரவரி மாதம் பதினொன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நாம் இந்த இடத்துல சொல்லலாம். தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குளறுபடிகள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு தீரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நல்ல நல்ல டாக்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க. இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத சில தன்மைகளும் கண்டுபிடித்து அதை குணப்படுத்தக்கூடிய விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. அப்போ தன்னம்பிக்கையோட சுறுசுறுப்போட எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, இந்த எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த பிப்ரவரி முற்பகுதி உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த சூரியன் என்கின்ற கிரகம் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்போ எப்படி நல்லது நடக்கும்? கண்டிப்பா இல்லை. இழுபறிகளை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஒரு அழுத்தம் ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் லக்னாதிபதியும் போய் எட்டில் மறைஞ்சிருக்கார் அல்லவா? அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மறைந்துள்ள சில விஷயங்களை தெரியப்படுத்தும். யார் எதிரி, யார் தடை பண்றா, என்ன நடக்குது அப்படின்னு மறைந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதை அப்போ என்ன ஒரு அப்படியே இருந்து அதை அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். இந்த முற்பகுதி பிற்பகுதி நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், வெற்றியை கொடுக்கும். ஏன் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா, இந்த மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தன ஏழாம் பார்வையாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெற்றி, கீர்த்தி, புகழ் அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். எப்போ? பிப்ரவரியினுடைய இறுதி பகுதியில். சரி, எதிர்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் கண்ட்ரோலாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பார்க்கிறார். அப்போ சுமூகமான உறவுகள், சுகுமா அதாவது சுமூகமான தன்மைக்கு செல்லக்கூடிய அமைப்பு, பேசி அதாவது மூன்றாம் நபர்களை வைத்துக்கொண்டு பெரிய மனிதர்களை வைத்துக்கொண்டு சில விஷயங்கள் பேசி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பிப்ரவரியினுடைய இறுதி வாக்கில் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, குரு பகவான் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டாரே, அப்போ சுப காரியங்கள் நடக்காதே, தங்கு தடை ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனால் சுக்கிரன் கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் போய் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ஒரு சிலருக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கார். மிதுனராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமண வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். எதிரிகள் யார் என்று காண்பிக்கப்படுவீர்கள், அல்லது நீங்கள் அந்த எதிரியை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தாய் சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஹெல்த் ப்ராப்ளம் சரியாகும்.
ஏன் சொல்றேன்னா, நாலாம் அதிபதி தாயை குறிக்கக்கூடிய புதன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார், தந்தையை குறிக்கக்கூடிய சூரியனும் போய் எட்டுல மறைஞ்சிருக்கு. அப்ப என்ன, தாய் தந்தை நன்றாக இல்லை என்பதை குறி காமிக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய சில விஷயங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லவைகளாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சரி, அடுத்து பாக்கியஸ்தானம். பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கலையே, தொழிலில், வேலையில், உத்தியோகத்தில் நல்ல உழைச்ச நல்ல பெயர் எடுக்க மாட்டேங்குது, தான் உழைத்தது மற்றவர்களுக்கு போகுது, தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. ஏன்னா பத்தாம் இடத்துல, அதாவது ஒரு புகழ், கௌரவம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது பத்தாம் இடம். ஸோ அந்த இடத்துல அஞ்சுக்குரியவன் போய் அங்கே இருக்கிறதுனால குழந்தைகளால் உங்களுக்கு கௌரவம் கிடைக்க போகிறது, குழந்தைகளால் பாக்கியம் கிடைக்க போகிறது, குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் மாணாக்கர்கள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு, படிப்பில் கான்சன்ட்ரேஷனுங்கிறது நல்லா இருக்கும், உங்களுடைய டார்கெட் என்னவோ அதை நினைத்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என படிப்புக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் குரு, இந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அந்த உச்சபலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும் இந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கின்ற போது நிச்சயமாக படிப்புக்கு எந்த தடை உங்களுக்கு இல்லை என்பதை உணர்த்துகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுனராசி அன்பர்கள் ஒரு முறை, அதாவது மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவதும் அல்லது உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக, ஏன்னா ஐந்தாம் அதிபதி உச்சமாக இருக்கார் அல்லவா, அப்போ குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிச்சயமாக பரிபூர்ணமாக உண்டுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு லைஃப் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சருக்கு நல்லது, எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.